சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர்
அழகாபுரி அருண் சுபாஷ் நினைவாக வெள்ளை காளி.
அந்த காளையை எதிர்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார். MMA தெற்குதெரு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடார். மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அரிகுறிச்சி அருண் சுபாஷ் நினைவாக வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடங்கிய தீர்வோர் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களா.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலை மீது ஏறி அழகர் மலையாரை வணங்கி 18 படி கடந்து 18 பதிகாரின் பாதம் தொட்டு மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கினார். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த கண்ணகி நகருக்கு பெருமை சேர்த்தினார். சிலம்பு நகரம் அந்த மதுரை மாவட்ட மண்ணில் வைந்தர்கள் தெற்குதெரு MMA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
நாடு போற்றும் நமதாட்டம் நிகழ்த்தி செல்வோம் அடுத்த காட்டா.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அடுத்த அனைத்து தாய் தந்தைகளுக்கு
இன்றும் இன்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு காலையா காலையா காலையா
மாண்டு விடுங்க, மாண்டு விடுங்க.
நடந்து முடிந்த சுற்றில் தெற்குதெரு MMA நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
எங்கள் அழைப்பினை ஏற்ற இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்போடு அனுமதி வழங்கி இன்று மட்டுமல்லாது வருடா வருடம் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கிக் கொண்டிருக்கின்றார் காளையார் கோவில் நகர் காளையார் கோவில் சரக ஆய்வாளர் சார்.